சிறுத்தை நடமாட்டத்தால் மயிலாடுதுறையில் ஏழு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்ட நிலையில் தீயணைப்பு படையினர் மற்றும் வனத்துறையினரின் பாதுகாப்புடன் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதுவார்கள் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையின் கூறைநாடு பகுதியில் சிறுத்தையின் நடமாட்டம் இருப்பதை அதிகாரிகள் உறுதி செய்த நிலையில் அப்பகுதியில் உள்ள ஏழு பள்ளிகளுக்கு மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் கூறைநாடு பகுதியில் உள்ள ஐந்து பள்ளிகள் பத்தாம் வகுப்பு மாணவர்களின் பொதுத்தேர்வு மையங்களாக இருக்கும் சூழ்நிலையில் அப்பள்ளிகளில் பொதுத்தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு தீயணைப்பு படையினர் மற்றும் வனத்துறையினர் பாதுகாப்பு அளிப்பார்கள் என கூறிய மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, வனத்துறையினர் சார்பில் கண்ட்ரோல் ரூம்கள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்கள் யாரும் இரவில் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் கூறி எச்சரிக்கையும் விடுத்தார்.
திருச்செம்பள்ளியில வந்து ஃபாரஸ்ட் சென்டர்ல ஒரு கண்ட்ரோல் ரூம் செட் பண்ணியிருக்கோம். அதை டிஎஃப்ஓ தலைமையில் அந்த கண்ட்ரோல் ரூம் இயங்கும். அது லெப்போர்டு சொல்லக்கூடிய சிறுத்தை வந்து நைட்ல தான் அது வெளியில மூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இரவு நேரங்கள்ல வந்து குழந்தைகளையும் சிறுவர்களையெல்லாம் வந்து வெளியில விடாம பாதுகாப்பா வச்சுக்கணும் நம்ம வந்து சிறுத்தையை பிடிக்கிற வரைக்கும். அதே சமயத்துல வந்து நாளைக்கு ஸ்கூல்ல டென்த் எக்ஸாம்ஸ்லாம் இருக்கு. அதுக்கு வந்து ஒரு இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஐந்து ஸ்கூல்ல வந்து அடிஷனலா வந்து ஃபயர் சர்வீஸ் பிளஸ் போலீஸ் அடிஷனலா வந்து சர்வீஸ் கொடுக்கறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு த- தேர்வு வந்து எந்தவித தொய்வுகள் இல்லாமல் தொய்வுகள் ஏதும் இல்லாமல் பாதுகாப்பாக வந்து நடத்துறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை நம்ம ஆஹ், எடுத்திருக்கோம்.
மயிலாடுதுறையில் சிறுத்தை பதுங்கி இருப்பதாக கூறப்படும் இடங்கள் குறித்து கூகுள் மேப், சேட்டலைட் புகைப்படங்கள் உதவியுடன் வனத்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். கூறைநாடு, பூக்கடை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் மரங்கள் அடர்ந்த இடங்களிலும் பழங்காவிரி கரையோர பகுதிகள் ஆகியவற்றிலும் வலைகள், கயிறுகளுடன் சிறுத்தையை தீவிரமாக தேடி வருகின்றனர். சிறுத்தை முதலில் தென்பட செம்மங்குளம் துவங்கி அதன் பாதை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தும் ஆய்வு செய்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.